அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது வாழ்க்கையில் மிகப்பெரிய வரமாக இருப்பது அல்லாஹ்வின் அன்பும் பாதுகாப்புமாகும். அல்லாஹ் ஒருவரை நேசித்தால் அவரது வாழ்க்கையில் சில சிறப்பான அடையாளங்கள் தோன்றும். இன்று அத்தகைய இரண்டு முக்கியமான அடையாளங்களைப் பற்றி பேசுவோம். ஒன்று, திக்ர் செய்யும் நாவு. மற்றொன்று, ஹராமை விட்டு விலகி நிற்கும் மனம். இந்த இரண்டு அடையாளங்களும் ஒரு நபரின் ஈமானின் மற்றும் அல்லாஹ்வுடனான தொடர்பின் அடையாளமாகும். முதல் அடையாளம், திக்ர் செய்யும் நாவு. அல்லாஹ் ஒருவரை நேசிக்கும்போது அவரது இதயமும் நாவும் அல்லாஹ்வை நினைவுகூர ஆரம்பிக்கும். திக்ர் என்றால் அல்லாஹ்வின் பெயர்களை உச்சரிப்பது, அவனது மகத்துவத்தை நினைவுகூர்வது, அவனிடம் பிரார்த்தனைகள் செய்வது ஆகியவையாகும். ஒரு நபர் எப்போதும் சுபானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் பான்சிட் போன்ற திக்ர்களை உச்சரித்தால் அது அல்லாஹ்வின் அன்பின் அடையாளமாகும். இந்த திக்ர் செய்யும் நாவு வெறும் ஒலி அல்ல, அது இதயத்தின் தூய்மையையும் ஈமானின் வலிமையையும் பிரதிபலிக்கிறது. உதாரணமாக, ஒரு நாள் பரபரப்பான வேலைகளுக்கு மத்தியிலும் நாம் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் அது நமது இதயம் அல்லாஹ்வுடன் இணைந்திருப்பதற்கு சான்றாகும். இந்த திகர் நமது மனதுக்கு அமைதியை அளிக்கிறது மற்றும் வாழ்க்கையில் வரும் சவால்களை எதிர்கொள்ள வலிமையை தருகிறது. எனவே நமது நாவை எப்போதும் திக்கர்களால் நனைக்க முயற்சிப்போம். இரண்டாவது அடையாளம், ஹராமை விட்டு விலகி நிற்கும் மனம். அல்லாஹ்வின் அன்பின் மற்றொரு அடையாளம் ஒரு நபருக்கு ஹராமை விட்டு விலகி நிற்கும் மனம் கிடைப்பதாகும். ஹராம் என்றால் அல்லாஹ் தடை செய்தவை. அது பொய், கிசுகிசு, திருட்டு, பொருத்தமற்ற செயல்கள் போன்றவையாக இருக்கலாம். அல்லாஹ் ஒருவரை நேசித்தால் அவரது மனதுக்கு ஒரு சிறப்பான வலிமை கிடைக்கும். அந்த வலிமை அவரை தவறான பாதைகளில் இருந்து திருப்பி சரியான பாதையில் வழிநடத்தும். இந்த மனநிலை ஒரு தெய்வீக பரிசாகும். உதாரணமாக, ஒருவருக்கு தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தாலும் அவரது இதயம் இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது என்று நினைவூட்டும். இந்த நுண்ணறிவும் எச்சரிக்கையும் அல்லாஹ்வின் அன்பின் அடையாளமாகும். இது நம்மை பாவங்களில் இருந்து பாதுகாக்கிறது மற்றும் வாழ்க்கையில் தூய்மையை பேண உதவுகிறது. முடிவுரை: நமது நாவு அல்லாஹ்வின் திக்ர்களால் நனைந்திருக்கிறதா? நமது மனம் ஹராமை விட்டு விலகி சரியான பாதையில் உறுதியாக நிற்கிறதா? இந்த இரண்டு அடையாளங்களும் நம்மிடம் இருந்தால் அல்லாஹ்வின் அன்பு நம்மை தேடி வந்திருக்கிறது என்பதற்கு சான்றாகும். அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போம். அல்லாஹ்வே, எங்கள் இதயங்களையும் நாவுகளையும் உனது நினைவால் நிரப்பு, எங்களை ஹராமை விட்டு விலக்கி உனது பாதையில் உறுதியாக நிறுத்து. ஆமீன்.